திரைப்படத்திற்காக எஸ்பிபி யோடு அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான பாடல் பாண்டித்துறை திரைப்படத்திற்காக எஸ்பிபி சேர்ந்து இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல் இதே திரைப்படத்திற்காக மனோவோடு சேர்ந்து இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல் சின்னதாய் திரைப்படத்திற்காக கே ஜே யேசுதாசுடன் அவர்கள் இணைந்து பாடின இந்த ஒரு கிராமத்து காதல் பாடல் உன்ன நினைச்சே பாட்டு திரைப்படத்திற்காக எஸ்பிபியோடு சொன்னலாத் அவர்கள் இணைந்து பாடின இந்த ஒரு மெகா ஹிட் காதல் பாடல் சின்னவர் திரைப்படத்திற்காக மனோ சுவர்லாத் அவர்கள் இணைந்து பாடிய இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்